அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இதை பாருங்க அப்படிங்கிறதான் பதிவோட தலைப்பு. ஆமாங்க, இப்போ நிறைய விளக்குகள் வருகின்றன. அது gajalakshmi vilakku, காமாட்சி விளக்கு, இது பொதுவாக நம்ம அறிந்து வைத்திருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த தெய்வத்தையெல்லாம் வழிபடுகின்றோமோ அந்த தெய்வத்தினுடைய உருவத்தை வைத்து விளக்குகள் வந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாராகி விளக்கு, மதுரை வீரன் விளக்கு, குபேரர் விளக்கு, இந்த மாதிரி நிறைய விளக்குகள் வந்துட்டு வருகின்றன அல்லவா? அவற்றை வாங்கி விளக்கு ஏற்றினால்தான் அந்த இறைவனுடைய அருள் கிடைக்குமா அப்படிங்கிறத முதல்ல ஒரு கேள்வியாக மனசில் எழுப்பிக்குங்க. அதுக்கான விடயத்தை நம்ம பார்க்குறோம். பொதுவாக விளக்கு வெளிச்சத்தை தரக்கூடியது, இருளை அகற்றக்கூடியது, அவ்வளவுதான். அதுவே தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இதில் அந்த குறிப்பிட்ட விளக்கை வாங்கி ஏற்றினா தான் அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய அருள் கிடைக்குமானா கிடையாது. அதை முதல்ல உங்கள் மனசில் பதிய வச்சிடுறேன். காரணம் இருக்குது. கல் விளக்கு, அகல் விளக்கு, அதுக்கப்புறமா பித்தளை விளக்கு, எவர் சில்வர் விளக்கு, இந்த மாதிரி காலத்திற்கு ஏற்றாற் போல் எல்லாம் மாறினாலுமே இந்த கல் விளக்கு ஏற்றுனப்பையும் எல்லா தெய்வத்தினுடைய அருளை பெற்றும் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அகல் விளக்கு ஏற்றுறப்பையும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அருளை பெற்று சந்தோஷமாக தான் இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்றாற் போல, கிடைக்கின்ற விஷயங்களுக்கு ஏற்றாற் போல நம்ம மனசை மாற்றி கட்டமைச்சுக்கிட்டோம். அதனால விளக்கேற்றுறவங்க மனசை குழப்பிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு வாராகி தேவியை பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாராகி அம்மனோட படம் வச்ச அந்த விளக்கை வாங்கி ஏற்றுனா தான் அம்மனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது தவறான ஒரு வார்த்தை. அப்போ என்ன பண்ணுனா இறைவனுடைய அருள் கிடைக்கும்? இது எல்லா தெய்வத்துக்கும் பொருந்தும். அடியேன் சொல்வது அம்மாவை வச்சு சொல்கிறேன். சாதாரணமாக உங்கள் வீட்டில் இருக்க அகல் விளக்கு நல்லா சுத்தப்படுத்திட்டு பொட்டு வச்சுட்டு கீழே ஏதாச்சும் இலை மாதிரி விரிச்சிட்டு அல்ல ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சு அதில் வச்சு விளக்கு ஏற்றிட்டு அந்த ஜோதி ரூபம் வந்ததுக்கப்புறம் மனசை ஒருநிலைப்படுத்தி, ரொம்ப முக்கியம், நம்ம யாருமே பண்ணாத ஒரு விஷயம்னா விளக்கு ஏற்றணும் அப்படின்னு ஏற்றுறோம். அதில் சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறதே இல்லை. மன ஒருமைப்பாடு முக்கியம். அந்த நேரத்தில் மனம் குவிந்திருந்து அம்மாவை நோக்கி இருக்க வேண்டும். அம்மா வாராகி தேவி அப்படிங்கிற அந்த வார்த்தை, அப்பா மதுர வீரனே அப்படிங்கிற வார்த்தை, அல்லது உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தின் நாமமாக இருந்தாலும் சரி, அந்த நாமத்தை மீண்டும் சொல்லிக்கொண்டே இருத்தல் அவசியம். இந்த விளக்கு தீபத்திலே நீங்கள் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, நீங்கள் எந்த இறைவனை நோக்கி இதை ஏற்றுகிறீர்களோ அந்த இறைவன் அந்த ஜோதியிலே ஆவாகனமாகி அருள் புரிவார், மாற்று கருத்தே இல்லை. இதுக்காக gajalakshmi vilakku வாங்கணும், காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கணும், இன்னும் நம்ம என்னென்ன தெய்வங்களுடைய விளக்கு, அது எல்லாம் ஒரு பிஸ்னஸ் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. தவறாக நினச்சிக்காதீங்க. நம்ம எந்த தெய்வத்தின் மீது ஒரு பாசத்தை வைக்கிறோமோ அதை பிஸ்னஸ் பீப்புள் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்க மேலேயும் தப்பு கிடையாது, வியாபாரம் இல்லையா? ஆனால் உங்களால் வாங்க முடிஞ்சால் வாங்கலாம், வாங்காத பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அகல் விளக்கை மட்டும் ஏற்றி அந்த ஜோதியில் அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லி இறைவனை ஆவாகனப்படுத்தினாலும் அது நடக்கும். இறைவன் அங்கு ஆவாகனமாவர். தெளிவாக இருந்துக்குங்க, போட்டு குழப்பிக்க வேண்டாம். அப்போ 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ணி வாங்கி ஏற்றணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 2 ரூபாய்க்கு அகல் விளக்கு வாங்கி ஏற்றுனா போதும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கட்டமாக சொல்லக்கூடியது தான் இந்த விளக்குக்குள்ள ஆகர்ஷண பொடிகளை சேர்த்துதல் அப்படின்ட்டு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஆகர்ஷண பொடி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. பச்சை கற்பூரம் அப்படின்ட்டு சொல்லப்படும், அல்லது அதில் கல்கண்டு போட்டு ஏற்றுறது, இல்லைன்னா ஆகர்ஷண பொடினே தனியாக ஒன்று வச்சுருப்பாங்க. இது எல்லாம் வாங்கி போட்டு ஏற்றுனா தான் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பு செய்யப்படுகிறது அல்லவா? அடிப்படையில் சில விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த எண்ணெய், நம்ம எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறோம், நெய்யை பயன்படுத்துகிறோமா நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறத பொறுத்து அந்த இடத்துல ஒரு ஸ்பரிசத்தை நம்மால் உணர முடியும். அதுலேயும் நெய்க்கு கொஞ்சம் அதை நம்மளால் நல்லாவே உணர முடியும். நெய்யை ஊற்றி ஏற்றும் போது நல்லெண்ணெய் அதற்கான தன்மையை அங்கு காற்றிலே பரவ விடும். அந்த வாசம் அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடியது. அந்த எண்ணெய்க்கே அந்த ஆற்றல் இருக்குது அப்படிங்கும் போது நம்ம இன்னும் கூடுதலாக சில பொருட்களை அதில் போட்டு ஏற்றுறோம் அப்படிங்கும் போது அது ஒரு கட்டத்தில் தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எண்ணெய் ரொம்ப சுத்தமானது. சுத்தமான ஆட்டின செக்கு எண்ணெயான்னு கேட்டு வாங்கிட்டு அதுக்குள்ளே போய் நிறைய பொருட்களை போடுறது அப்படிங்கிறது தெரியல, அனுபவத்தில் அது பெருசாக வித்தியாசமும் உணர முடியலை. அதனால் சொல்கிறது, நீங்கள் சாதாரணமான விளக்குகளையே ஏற்றலாம். அதுக்கே ஆகர்ஷண சக்தி ரொம்ப ஜாஸ்தி. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விளக்கு வீட்டிலே ஐஸ்வர்யத்தை உண்டாக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலன் உங்கள் கை மேலே கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயம், அதில் வந்துட்டு அழுக்குகள் படியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக அழுக்குகள் படியக்கூடாது. அடிக்கடி வந்து அதை சுத்தப்படுத்தி தான் விளக்கை ஏற்றணும் அப்படிங்கிறது அதனுடைய அடிப்படை. இப்போ அந்த திரி முழுவதுமாக எரிஞ்சிரும் சில வீட்டில். சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கசடு தங்கியிருக்கும். அப்படியே வச்சு நம்ம ஏற்றக்கூடாது. எண்ணெயாக இருந்தாலும் சரி நெய்யாக இருந்தாலும் சரி ஒரு சின்ன லேயர் மாதிரி கீழே அந்த விளக்குகளில் படிஞ்சிருக்கும். அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அந்த விளக்குகளை ஏற்றும் பொழுது அது மங்களகரமானதாக இருக்கும். ஏன்னா தூய்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அதில் எந்தாச்சும் ஒரு சின்ன கரை பட்டிருந்தாலும் நம்ம மனசு அதை ஏற்றுக்காது. அப்போ ஏற்றுக்காத மனசோட வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலனும் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் அதில் உள்ள சூட்சமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த விளக்கு தான் வாங்கி ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி விளக்குகளை ஏற்றுங்க. கீழே நேராக தரையில் வைக்காமல் ஒரு இலையோ அல்லது ஒரு சின்ன தட்டு மாதிரியோ அல்லது மரத்தில் ஸ்டாண்டு மாதிரி செஞ்சு வச்சு ஏற்றுறோம் அப்படிங்கும் போதெல்லாம் அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையிலே இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.